ரவி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க இந்த ஊழியத்தை செய்யறது ரொம்ப பிரயாசப்பட வேண்டிய ஒரு ஊழியம். எல்லாருக்கும் நன்றி சொன்னாங்க. இந்த வேளையில அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அவங்க நிறைய இணையத்தில் நான் அவங்கள பார்க்கிறேன். அவங்களுக்கான ஊழியர்களை ஒழுங்குபடுத்தும் காரியம் இது எல்லாமே உண்மையிலே பெரிய செயல். அதில் அவங்க அந்த ஊழியத்தை செய்து வர்றாங்க. அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் பாடத்தை தியானிப்பதற்கு தேவன் கொடுத்திருக்கிற இந்த கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஊழியக்காரருக்கும் மற்ற எல்லா இணையத்தில் உள்ள எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் விசுவாச பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய திருநாமத்தினாலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலாண்டினுடைய கடைசி பாடம் அஹ் முடிவுரை அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசுவை அறிவு, இயேசுவையும் அவர் வார்த்தையையும் அறிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி. ஆஹ் இந்த காலாண்டுல இயேசு யோவான் புஸ்தகத்திலிருந்து ரொம்ப ஆழமான நல்ல கருத்துக்களை நாம் கற்றுக்கொள்வதற்கு தேவன் கிருபை செய்தார். இதற்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இதை கற்றுக்கொண்ட நாம் அவரை அறிகிற அறிகிற அறிவிலே வளரவும் கனியுள்ளவர்களாய் நாம் மாறவும் தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த நாளில ஒரு அதிகாரம், யோவான் இருபத்தி ஓராவது அதிகாரத்திலிருந்து நமக்கு பாடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி மார்க் சுவிசேஷம் போல யோவான் சுவிசேஷமும் கலிலேயாவுல நடைபெற்ற அந்த கூட்டத்தோடு நிறைவு பெறுகிறது. இந்த கடைசி பாடத்துல அந்த கூட்டத்துல இயேசுவை, தேவனுடைய வார்த்தையை எவ்வாறு அறியலாம் என்பதை குறித்து இந்த நாளில் நம்ம ஆராய்ச்சி செய்ய போறோம். சரிங்களா? அஹ் மூணு வருஷமா கிட்டத்தட்ட சீசர்கள் இயேசுவோட இருந்த போதும் கூட அவரை அரெஸ்ட் பண்ணும்போது ஓடி போயிட்டாங்க தானே. ஆனா அவங்கள மறுபடி எப்படி அந்த ஊழியத்துல தேவன் நடத்தினார் என்பதை, ஆஹ் எப்படி அவருடைய கிருபை வெளிப்பட்டது, எப்படி அவர்கள் மறுபடி சாட்சியாய் ஊழியக்காரர்களாக மாறினார்கள் என்பதை குறித்தெல்லாம் பிற்பகுதியில நாம படிக்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம அதை அதை குறித்து ஒரு சில கருத்துக்களை தியானிக்க இருக்கிறோம். ஆஹ் ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு இந்த நாளின் சிந்தனை பிரிவுக்குள்ளாக நாம கடந்து செல்லலாம். கர்த்தரை நோக்கி அவருடைய ஒத்தாசைக்காக ஜெபிப்போம். எங்களை நேசித்து வழிநடத்துகிற அன்பான நல்ல ஆண்டவரே, நல்ல ஆயத்த நாளின் காலை பொழுதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
இதோ இம்மட்டும் காத்த இம்மானுவேலர் எபினேசர் எங்களை தொடர்ந்து காக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் தியானிக்கிற வேத பகுதியை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். எங்களால இது கூடாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம், புரிந்து கொள்ள முடியாது என்பதை உணர்ந்திருக்கிறோம். ஆவியானவருக்காக நாங்கள் காத்து நிற்கிறோம், கெஞ்சி கேட்கிறோம். நீரே எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்தாரும். இணைப்பில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஒரு மூணு வருஷத்துக்கு மேல இயேசு கூட இருந்தும் அவங்க முழுமையா சீஷர்கள் அவரை நம்பவில்லை என்றும், மறுபடி அந்த சீஷர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகிற விளக்கத்தை, வெளிச்சத்தை, அந்த முறையை இருபத்தி ஓராவது அதிகாரம் யோவான் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். அந்த காட்சியை நம்ம மனசுல அப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா இது ரொம்ப அழகா இருக்கு. இயேசு கூடயே இருந்தாங்க, இயேசு மரித்துட்டாரு, அவர் உயிர் தெழுவார் என்கிற வார்த்தையெல்லாம் கேட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, மறுபடி கடலுக்கு போலாம், நம்ம தொழிலை செய்யலாம், நமக்கு பிடிச்சமான காரியங்களை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தீர்மானம் எடுக்கிறாங்க. அப்போ யோவான் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரியா கடற்கரையிலே மறுபடியும் சீஷருக்கு தம்மை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தின விவரமாவது அப்படின்னு இந்த அதிகாரம் ஆரம்பிக்குது. என்ன எப்படி வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொன்னா, அவங்க ஏற்கனவே பிளான் பண்ண பிரகாரம் மீன் பிடிக்க போறாங்க. மீன் பிடிக்க போற பேதுரு மீன் பிடிக்க போவோமா அப்படின்னு கேட்க உடனே எல்லாரும் போவோம்னு சொல்றாங்க. கிளம்பி போறாங்க. நைட்டு ஃபுல்லா மீன் பிடிக்கிறாங்க. விடிய காலமான போது இயேசு கரையில நிக்கிறாரு. சீசர் சீசர்கள் வந்து அவர் இயேசுதான் அப்படி நிக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கூட முடியாத அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அஹ் இல்லை, எங்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சீசர்கள் சொல்றாங்க. அப்படி படகுக்கு வலது புறம் இந்த வலைய போடுங்க அப்படின்னு ஜீசஸ் சொல்றாங்க. அவங்க போட்டு திரளான மீன்களை அவங்க பிடிக்கிறாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் ஏற்கனவே நடந்தது, மறுபடி நடக்கிறது. அந்த காட்சியை நம்ம நினைவு கொண்டு வரும்போது நம்ம வாழ்க்கையிலும் கூட ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்தை ஆண்டவர் மறுபடி ஞாபகப்படுத்துகிறார் அப்படின்னா நம்ம ஏதோ விதத்துக்கு ஆயத்தப்படுத்துகிறார் அப்படின்னு அர்த்தம். பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் அவங்க காரியத்துல அவங்க செயல்ல அவங்க கவனமா இருக்கிறாங்க. அழகா அங்க ஒரு சீசன் கண்டுபிடிக்கிறான், என்ன இந்த சம்பவம்லாம் ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்குதே, இது யாரை வெளிப்படுத்துது அப்படின்னு சொன்னோன்னே அந்த சீசன் டக்குன்னு சொல்றான், ஏ அது கர்த்தர் அப்படின்னு ஆச்சரியப்படுறது சொன்ன உடனே பேதுருக்கு திடீர் தூக்கி வாரி போட்டுச்சு. இவன் ட்ரெஸ் இல்லாம நின்று மீன் பிடிச்சிட்டு இருக்கான். டக்குன்னு மேல சட்டை எடுத்து போட்டு குதிக்கிறான். தண்ணியில குதிச்சுட்டு கரையில நிக்கிற இயேசுவை நோக்கி ஓடுறான். ஏன்னா இவங்க மூன்று மூணு வருஷத்துக்கு மேல இந்த அனுபவத்துக்குள்ள அவங்க கடந்து வந்தாங்க பாத்தீங்களா. திரும்ப அவர் மரித்து விட்டார் அப்படிங்கிற சம்பவம் வந்தோடனே புது வாழ்க்கைக்குள்ள போயிடலாம், இன்னும் பழைய வாழ்க்கையை திரும்பி போயிடலாம், ஒரு மாதிரி சோர்வு, அந்த உற்சாகம், அந்த எதிர்பார்ப்பு, அரைகுறையான விசுவாசம், அரைகுறையான நம்பிக்கை அப்படி போராடிட்டு இருக்கிற வேலையில தேவன் மறுபடியும் அவங்களுக்கு வெளிப்படுத்துறாரு பாருங்களேன். அழகா இந்த சம்பவத்தை சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்ட உடனே உங்களுக்கு ஞாபகம் வருது. ஏற்கனவே லூக்கா ஐந்தாவது அதிகாரத்துல அதை படிக்கிறோம். இங்கேயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க என்ன வித்தியாசம்னா, இவர் நெருப்பு மூட்டி மீனெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க, காடுங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. குதிச்சு வர்றாங்க, பாக்குறாங்க, ஆண்டவர் அறிந்து கொள்றாங்க. கையில இருக்கிற மீனையும் கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. இந்த பயப்படாதீங்க, இந்த மனுஷனை பிடிக்கிற ஆக்குவேன்னு பேதுருகிட்ட சொன்ன வார்த்தைய பேதுரு அங்க யோசிச்சு பாக்குறாரு. அவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு உற்சாகம், ஒரு நம்பிக்கை. ஆண்டவர் மறுபடியும் என்ன சந்திக்கிறார், அவர் தான் வந்திருக்காருங்கிறத வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிற விஷயத்த பாக்குறாரு. பார்த்தோன்னே சம்பவங்கள் எல்லாம் நீங்க தொடர்ந்து படிச்சு பாருங்க. ஆண்டவர் பேதுருகிட்ட கேக்குறாரு, பேதுருவே என்ன நேசிக்கிறியா, நேசிக்கிறாயா அப்படின்னு கேக்குறாரு. அவர் ஏற்கனவே பாரத்தோட இருக்கிறாரு. ஐயோ நம்ம இப்படி ஒரு கா வாழ்க்கையில கடந்து வந்தோமே, என்ன செய்ய போறோம்னு நினைக்கும் போது காட் பார்த்து கேக்குறாங்க, என்னை நேசிக்கிறாயா? மூன்று முறை கேட்கிறார். மூணு முறை மறுதளிச்ச பேதுருவை பார்த்து மூன்று முறை கேட்கிறார். அகாப்பே அன்பு, ஃபீலியோ அப்படிங்கிற வார்த்தைய பேதுரு பயன்படுத்தினதாக ஆசிரியர் சொல்றாங்க. ஒரு ஃப்ரெண்டை போல நேசிச்சு ஒரு உயர்தரமான அன்பை காட்டும் அளவிற்கு பேதுரு வளராமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவனை பார்த்து என்னை நேசிக்கிறையா கேட்கிறார்.
முதல் தடவை கேட்கும்போது எப்படி கேட்கிறாரு தெரியுமா? மத்த எல்லாரும் காட்டிலும் நீ என்ன அதிகமா நேசிக்கிறியா அப்படின்னு கேட்கிறார். ரெண்டாவது தடவை கேட்கும்போது அந்த வார்த்தையை அவர் பண்பை பயன்படுத்தல. மூணாவது முறை கேட்கும்போது அவனுக்கு துக்கம் தொண்டை அடைக்குது. ஆண்டவரே, நீர் அறிந்திருக்கிறீர், நான் என்ன செய்யணும் சாமி, நான் உங்களை நேசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு துக்கம் தொண்டை அடைக்க பேதுரு பதில் சொல்றார். அற்புதமான ஒரு சம்பவம். அந்த காட்சி இந்த உலகத்தை புரட்டி போட போகிற ஒரு சம்பவம், பிசாசை நிலைகுலைய செய்கிற ஒரு சம்பவம். இயேசு மானிடத்திலே இருந்த பொழுது இருந்த அன்பை காட்டிலும் அதிகமான அன்பை சீஷர்கள் ருசி பார்த்த ஒரு சம்பவம், அவர்களை மனம் திரும்ப செய்த ஒரு சம்பவம், அவர்களை எழுப்புதலடைய செய்த கிறிஸ்துவின் வெளிப்பாடு பார்க்கிறோம் பார்க்கிறோம். பேதுரு இடத்துல நீங்க நாம இருந்திருந்தாலும் அவ்வளவு சந்தோஷப்பட்டோம். இப்போ அங்க சில காரியங்கள் நடக்குது. இந்த மனமாற்றத்தினுடைய விளைவு பேதுருட்ட பெருமைய காலி பண்ணுது. சுயத்தை உயர்த்தி எப்ப பார்த்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி துடுக்குத்தனமா பதில் சொல்லுகிற பேதுருவை அந்த மனமாற்றம் காலி பண்ணிடுது. இங்க ஆண்டவருடைய கிருபையை பெற்றதுனால பாத்தீங்கன்னா மூணு மூன்றாவது முறை சேவல் கூவும் போது பேதுரு அங்கிருந்து பாக்குறாரு, இயேசு இங்கிருந்து ரத்தம் கலந்த கண்ணீர் அப்படியே ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்கிற கண் பார்வை, ரெண்டு கண் பார்வையை சந்திக்கும் போது அங்க கிருபை வெளிப்பட்டது பாத்தீங்களா? அதே போல இங்கே மூன்று முறை என்னை நேசிக்கிறாயாங்கிற கேட்கிற வார்த்தையில அவருடைய கண்கள்ல இருந்து அங்கே கிருபை பரிமாறப்படுகிறது. தகுதியில்லாத பேதுருவை அங்கே அந்த கிருபை தகுதிப்படுத்துது. அந்த கிருபை தகுதிப்படுத்துறதுனால அங்க குணம் மாறுது, அங்கே பெருமை அடிபட்டுருது, சுயம் அடிபட்டுருது, ஜென்ம சுபாவம் அடிபட்டுருது. பேதுருவை ஒரு மேய்ப்பனாக ஆண்டவர் அங்கே மாற்றுகிறார். அவனுக்குள்ள தாழ்மை வருது. தாழ்மை. பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபை பேதுருவை ஆயத்தப்படுத்தி இருந்தது, அவனை ஒழுங்குபடுத்தி இருந்தது, ஒழுங்குபடுத்தி இருந்தது. அம்மையார் எழுதுறாங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க, ஒழுங்குபடுத்தி இருந்தது. அப்பொழுது அவன் மேய்ப்பனானா, அப்பொழுது அவன் மேய்ப்பனானா. ஏன் ஆண்டவர் இந்த மூணு கேள்வி கேட்டாரு அப்படிங்கிறத யுகங்களின் வாஞ்சை புஸ்தகத்துல ஆண்டவருடைய தீர்க்கதரிசி எழுதுறாங்க. மத்தவங்க முன்னால ஏற்கனவே மூணு முறை மறுதளிச்சுட்டாங்க இல்லையா?
அவன் இப்ப நம்பிக்கையோட இருக்கிறான், மனமாற்றம் அடைந்திருக்கிறான். அவன் நம்பிக்கையின்மைக்கு ஆளான, மற்றவர்களுடைய நம்பிக்கையின்மைக்கு ஆளான பேதுரு இப்பொழுது மனம் திரும்புதலுக்கான சான்றை கொடுத்திருக்கிறான் என்பதை நிரூபிக்க மூணு முறை கேள்வி கேட்கிறார். மற்றவங்க அறிந்து கொள்வதற்காக அந்த காரியத்தை கேட்கிறதை பார்த்தோம். அப்படி அறிந்து கொண்ட பேதுரு அப்படி இருக்கும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவன் இன்னும் தைரியப்படுத்துறாரு, பலப்படுத்துறாரு. எப்படி தெரியுமா? எப்படி பலப்படுத்துறாரு தெரியுமா? நீ இன்ன விதமா மரிக்க போறப்பா, மரணம் வரைக்கும் உன்னோட விஷயம் ஒரு ரிசல்ட் நான் சொல்லிடுறேன், நீ கவலைப்படாத. விசுவாசத்துல நீ இன்னும் பலப்படணும். நீ இன்ன விதமா கை நீட்டுவ, இப்படி மரிக்க போற அப்படிங்கிற விஷயத்த சொன்ன உடனே எவ்வளவு சந்தோஷம் பாருங்களேன். இன்னைக்கு நான் யோசிச்சு பாக்குறேன், நீ இப்படி எல்லாம் ஊழியம் செஞ்சு இப்படி மரிக்க போற, நீ பயப்படாம தைரியமா இரு அப்படிங்கிற ஒரு ஷூரிட்டியை காட் எனக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, ச எதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க, எதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த உலகத்தை உண்டாக்குன தெய்வம் என்னை பத்தி தீர்க்க தரிசனம் சொல்லி முடிச்சுட்டாரு அப்படின்னு பேதுருக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? எந்த ஜனத்தை பார்த்து பயந்தானோ இந்த ஜனத்துக்கு முன்னாக தைரியமாக நின்னான் பேதுரு. முடிவுரையை படிக்கிற நீங்களும் நானும் பேதுரு ஆண்டவரை அறிந்து கொண்டது போல நாம் அறிந்து கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா காரியத்தையும் நம்ம அறிந்து கொள்ளலாம், ஊழியத்தை செய்யலாம், தைரியப்படலாம், பயப்பட மாட்டோம், சோர்வடைய மாட்டோம், உலக அறிவை குறித்து கவலைப்பட மாட்டோம். இன்னைக்கு உலக பாரம் நம்மகிட்ட இருக்குது, இதெல்லாம் இருக்க. ஆனா மனுஷனுக்குரிய சில விஷயம் நம்மகிட்ட பேதுருகிட்ட எதிர்பார்க்கலாம். பேதுரு வந்து நம்ம பேதுருல நிறைய விஷயம் படிக்கலாம் பாருங்க. இன்னைக்கு பாடம் பேதுருவை சுத்தி தான் அதிகமா வருது. அவன் இவ்வளவு எல்லாம் சொன்ன பிறகு கூட, ஆண்டவரே என்ன பத்தி சொல்லிட்டீங்க, பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாரு அவரை பத்தியும் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. எப்படி ஒரு சூழ்நிலை பாருங்க. என்னுடைய எதிர்காலத்தை சொல்லிட்டீங்க, இவனுக்கு என்ன அப்படின்னு இன்னொருத்தர் பத்தி கேக்குறாரு. ஊழியத்துல நமக்கான பாடம் அது. ஆண்டவர் சொன்னாரு, அவனை பத்தி உனக்கு என்ன, உன் காரியத்தை நீ அறிஞ்சுக்கோ, பிறரை பத்தி நீ பேசாத. பேதுருடைய விசுவாசத்தினுடைய கடைசி பரீட்சைக்காக அவன் பலப்படுவதற்காக அவனுடைய எதிர்காலத்தை அவனுக்கு முன்பாக ஆண்டவர் திறந்து கொடுத்த போது மத்தவங்களை பத்தி தெரியணும்னு ஆசை வருது. நிறைய நேரத்துல நிறைய நேரத்துல பிறரை பற்றி அவங்களுடைய காரியத்தை அறிந்து கொள்வதில், குறை காணுவதில், அவங்களும் என் கூட வருவாங்களா வரமாட்டாங்களா? இல்லைங்க. ரட்சிப்பு பேதுரு, யாக்கோபு, யோவான், யார் யார் இருந்தாலும் சரி, தானியேல் இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுடைய ரட்சிப்பு அவங்க அவங்க பிரயாசப்படணும். மத்தவங்களை ரட்சிப்பை பத்தி ஆண்டவர் பார்த்துக்கிடுவாரு, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க. பேதுரு மூலமா ஆண்டவர் நமக்கு உணர்த்துறாங்க. இது ரெண்டாவது அற்புதமான பாடம். நீ என்னை மட்டும் நோக்கி பாரு, நீ என்னையே நோக்கி பாரு, அப்போது ரட்சிக்கப்படுவாய். மத்தவனை நோக்கி பார்க்காத. பேதுரு ஏற்கனவே ஒரு முறை இப்படித்தான் ஆண்டவரை பார்க்க வேண்டிய விதத்துல பார்த்துட்டு திடீர்னு கடலை பார்த்துட்டு உள்ள போனாங்க. அதனாலதான் இன்னைக்கு சொல்றாரு, திரும்ப அந்த தப்ப நீ பண்ணிடாத, நீ யோவானுக்கு என்ன நடக்கும், யாக்கோபுக்கு என்ன நடக்கும் நீ கேட்காத, நீ என்ன மட்டும் நோக்கி பாரு, நீ பாட்டுல வந்துட்டே இரு, உன் வாழ்க்கை இப்படி முடியும், நீ அற்புதமான ஒரு ஊழியத்தை செய்வ, தைரியமா இரு, பலப்படு, சந்தோஷமா இருக்குல்ல. இதே ஓட்டத்துல ஓடிடணுங்க நம்மளும், எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. மூணாவது இன்னைக்கு பாடம் என்ன சொல்லுதுன்னா, தேவனுடைய தேவனை எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். பிரியமானவர்களே, இந்த பாடத்தை ஏற்கனவே ஒரு முறை இதை நான் டச் பண்ணியிருக்கிறேன். பாடத்திலையும் இந்த காரியத்தை குறித்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆண்டவரை நம்ம அறிந்து கொள்ளணும். எப்படி அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, பிதாவை ஒருவனும் ஒரு காலம் அறியான் என்று சொன்ன ஆண்டவர் பிதாவை வெளிப்படுத்தின குமாரன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். குமாரனை எப்படி அறிந்து கொள்வது? வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். வேதத்தில எப்படி படிக்கிறது, எப்படி வேதத்தை எப்படி வாசிக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க பாட புஸ்தகத்துல ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க, கீழே அல்லது மேலே இருந்து வருகிற இறை இறையியல் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம், நிறைய காரியங்கள் இருக்கு. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும், பூமியிலிருந்து உண்டான பல காரியம், மேலே வானத்திலிருந்து வந்த சத்தியம் இறையியல். நம்ம மேலதான் பார்க்கணும், கீழே பார்க்கவே கூடாது. கீழே நிறைய காரியங்கள் தவறுகளா இருக்குது. ஆண்டவரை பத்தி தவறு தவறுதெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய இறையியல் இன்னைக்கு இருக்குது. தேவனை பற்றிய தவறான அறிவு தான் மனுஷங்களை தேவனுக்கு பயப்படாமலும் மகிமைப்படுத்தாமலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது. தேவனை மறந்த நிலைதான் இன்னும் அதிகமான தீமைக்கு காரணமா இருக்குது. ஆண்டவரை தவறுதலா காட்டக்கூடிய இறையியல்கள் இன்னைக்கு நிறைய பேர் பிசாசு கொண்டு வந்து வச்சிருக்கிறான். அதனால எப்படி சொல்றான் அப்படின்னா, சுயத்தை மகிமைப்படுத்துவது தேவனுடைய குறிக்கோள்னு சொல்லியிருக்கிறான். இங்க உள்ள எல்லா மர மதங்களையும் இங்க இருக்கக்கூடிய வழிமுறைகளையும் நீங்க சிந்தித்து பார்க்கணும்னு நான் விரும்புறேன். அவருடைய மகிழ்ச்சிக்காகத்தான் அவருடைய கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. கற்பனைக்கு கீழ்ப்படி, அதை செய்யி இதை செய்யாத அப்படின்னு சொல்றாரு. அவருடைய மகிழ்ச்சிக்காக செய்யறாரு. இல்லைங்க, அது நம்முடைய நன்மைக்காக தேவன் கொடுத்தார். அவருடைய தேவனுடைய சுயநல நோக்கத்துக்காக உதவும் மனிதர்களை உயர்த்துவதும், அந்த சுயநல நோக்கத்துக்கு தடையா இருக்கக்கூடிய மனிதர்களை கீழே தள்ளுவதும் ஆண்டவருடைய செயல் என்று சொல்லக்கூடிய கீழான உபதேசம், கீழான இறையியல் தன்மை. இன்னைக்கு மனுஷங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நீ காசை வெட்டி போட்டன்னா வெட்டி போட்டவன் அடுத்தவனுக்கு ஆபத்து வரும்னு சொல்றாங்க. எப்படி அது? ஒருத்தனை கெடுத்து இன்னொருத்தனை காப்பாத்துறது தேவனுடைய குணம் இல்லைங்க. எல்லாரையும் காப்பாத்தணும்னு நினைக்கிறது தான் ஆண்டவர். நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள். ஆண்டவருடைய குணத்தை, கோபத்தை கோபத்தை சரி செய்யணும்னா காணிக்கையை கொடுக்கணும், சடங்கை செய்யணும், இதெல்லாம் செய்யணும், அதெல்லாம் செய்யணும். தேவன் இதை எதிர்பார்க்கல. ஆண்டவர் மிக ஆறாவது அதிகாரத்துல என்ன படிக்கிறோம் தெரியுமா? ஆண்டவர் என்னத்தை கேட்கிறாருங்க உங்ககிட்ட? என்னத்தை கேட்கிறாரு? கெட்டு போன இருதயம், கெட்டு போன இருதயம். இரக்கம் காட்டுங்க, நன்மை செய்யுங்க, போதும். பிரியமானவர்களே, இதை குறித்து நிறைய படிக்கலாம். சுருக்கமாக நம்ம உலகம் சீர்கேடுகளால் நிறைந்திருக்கிறது, கீழான இறையியல் தன்மையினால் நிறைந்திருக்கிறது. இந்த மனித வர்க்கத்தை காப்பாற்றுவதற்கு, ஒரு புது வாழ்வின் வல்லமையை கொண்டு வருவதற்கு தேவனை பற்றிய அறிவு மீண்டும் நிலைநிறுத்தப்படும் என்று சொன்னால் மனுக்குலம் காப்பாற்றப்படும், மனுக்குலம் காப்பாற்றப்படும். பிரியமானவர்களே, தேவனை அறிவது அவரை போல ஒரு ஜனத்தை ஆயத்தப்படுத்துவதாகும். நாம் அறிந்திருக்கிறோம். பேதுரு அறிந்திருந்தார், அவருடைய ஊழியத்தை செய்தார், அவர் போற வழிகள் எல்லாம் ஆண்டவர் வெளிப்பட்டார். அதே போல வேதத்தை சார்ந்து, வேதத்தின் அடிப்படையில, மனித கண்ணோட்டத்துல வேதத்தை பார்க்காம வேதத்தை வச்சே வேதத்தை படிக்கணும். கீழே அல்ல, மேலே இருந்து அறிந்து கொள்ள வேண்டும். இது மூன்றாவது காரியம். நான்காவது, கடைசி, தேவனை அறிந்து கொள்வார்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, விசுவாசித்து நடப்பாங்க, தரிசித்து நடக்க மாட்டாங்க. சொல்றாங்க இல்லையா? ஒரு நபர் சொன்னாரா, என் மகனை குணமாக்குன்னா அவரை நான் நம்புறேன், எனக்கு இதை செய்தா நான் தேவனை நம்புவேன், இல்லைன்னா நம்ப மாட்டேன். இல்லைங்க, காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான். ஆண்டவரை அறிகிற பிள்ளைங்க விசுவாசித்து நடப்பாங்க, தரிசித்து நடக்க மாட்டாங்க. அறிவியல் பூர்வமா நிரூபிக்க நான் கடவுளை நம்புறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. விசுவாசித்த பிள்ளைகள் வேதத்திலே வேதத்திற்கு வேதத்திலே விளக்கத்தை தேடுவாங்க. வேதத்திற்கு விளக்கத்தை வேதத்திலே தேடுவாங்க. சொல்றாங்க இல்லையா, கர்த்தருடைய வருகை திருடன் வருகிற விதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரகசியமாய் வருகிறார்னு ஒரு குண்டு தூக்கி போட்டாங்க. அங்கே அந்த திருடனே வருகிற வருகிறது போல இருக்குங்கிறது அவருடைய வருகையா, அவருடைய நாளா, அதற்கான விளக்கம் பைபிள்ல இருக்குதா, அந்த வசனத்துல இருக்குதா அப்படின்னு படிக்கணும். வேதத்துக்கு விளக்கம் வேதம். இன்னைக்கு அந்த முறையை நம்ம பயன்படுத்தணும். அப்பதான் தேவனை அறிந்து கொள்ள முடியும். அப்பதான் தேவனை அறிந்து கொள்ள முடியும். அறிய வேண்டிய விதத்திலே அறிந்து கொள்ள முடியும். இப்போ விசுவாசிக்கிறோம், வேதத்தின் மூலமாக தேவனை அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? தேவ சித்தத்தை செய்யும். தேவ சித்தத்தை செய்யும். ஆண்டவர் சொன்னார் இல்லையா, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான், பிதாவினுடைய சித்தத்தை செய்கிறவனே அங்கே பிரவேசிப்பான். அதுதாங்க ரொம்ப முக்கியம். அடையாள அற்புதங்களை செய்கிறதை விட, இங்க நிறைய காரியங்களை செய்வதை விட, பிதாவின் சித்தம் என்ன, அவருடைய விருப்பம் என்ன அவருடைய என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவ சித்தத்தை அறிந்து கடைசியா என்ன அப்படின்னா, அவரை அறிந்திருக்கிறவர்கள் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர்களை நிலைத்திருப்பார்கள். பிரியமானவர்களே, இன்னைக்கு பாடம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற அற்புதமான பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, தம்மை யார் என்று சீசர்களுக்கு தேவன் வெளிப்படுத்தினார். ஏன் வெளிப்படுத்தினார்? எப்படி வெளிப்படுத்தினார்? அப்படி வெளிப்பட்ட தேவனை அறிந்து கொண்ட சீஷர்கள் செய்தது என்ன? அதுதான் இன்னைக்கு பாடத்துடைய முக்கியமான. இருதயத்தில் அன்பில்லாம கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை வெற்றிகரமா செய்ய முடியாது, செய்ய முடியாது. முதலாவது விஷயம் என்ன? தேவனுடைய கற்பனையை மீறி நட நடப்போரிடமும் பொறுமை, இரக்கம், அன்பு நாம் காட்ட வேண்டும். கோபம் வருதா? ஓய்வு நாளை மீறி நடக்கிறவங்களை பார்த்தோம்னா கோபம் வருதா அவங்களுக்கு? கோபம் வரக்கூடாது. அவங்க மேல இரக்கம் வரும். கிறிஸ்து நம்ம மேல இறக்கப்பட்டதுனாலதான் நம்ம இன்னைக்கு இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். அவர் நம்ம மேல பரிவு காட்டுனதுனாலதான், நம்ம மேல பாசம் வச்சதுனாலதான் நம்ம இந்த நேசிக்கிறதுக்கான வழிமுறைகளை கற்றுக்கொண்டிருக்கிறோம். அவங்களுக்கும் அந்த வாய்ப்பை நம்ம நிச்சயம்.
அப்படி கிருபையை பெற்றவர்கள் தாழ்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஒரு அருமையான பாடம் இன்னைக்கு கற்றுக்கொண்டேன் பேதுருவுடைய வயசு வாழ்க்கையில. நம்மளோட தாழ்மை இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம கிருபையை பெற்றுக்கொண்டோம். சரிங்களா? எது தாழ்மை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வேத புத்தகத்துல நிறைய படிக்கலாம். மூணாவது, பிறரை பற்றிய குறைகள் மீது நமக்கு கவனம் இருந்தால் தேவனை அறிந்து கொள்ளவோ பின்பற்றவோ ஊழியம் செய்யவோ நம்மளால முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க. மத்தவங்களுக்காக அவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு என்ன, அவன் அப்படி செஞ்சான், இவன் அப்படி செஞ்சான் அப்படிங்கிறத விட்டுட்டு தேவனை அறிந்து கொள்ள வேண்டிய விதத்தில நாம் அறிந்து கொள்ள கவனம் செலுத்தி ஆண்டவரை பின்பற்றி அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். நான்காவதாக, ஆண்டவரை அறிந்தவர்களுடைய நான்கு குணங்கள். அவர்கள் விசுவாசித்து நடப்பார்கள், வேதத்துக்கு விளக்கத்தை வேதத்திலே தேடுவார்கள், தேவ சித்தத்தை மாத்திரமே செய்வார்கள், அவர்கள் ஆண்டவருக்காக நிலைத்திருப்பார்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படும். பிரியமானவர்களே, தேவனுடைய கண்ணோட்டமானது மனிதனுடைய கண்ணோட்டத்திற்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையால அவருடைய கண்ணோட்டத்தை வேதத்தின் மூலமாக நமக்கு அவர் தெரியப்படுத்துகிறார். நல்லதொரு தீர்மானத்தை எடுப்போம். இந்த யோவான் புஸ்தகத்தினுடைய எல்லா காரியங்களையும் படித்திருக்கிற நீங்களும் நானும், நிறைய நபர்கள் இங்க இருக்கிறாங்க. இங்க பாருங்க, யோவான் புஸ்தகத்துல நிக்கோதேமு, கிணற்றண்டை வந்த சமாரியா பெண், அரசு அதிகாரி, பெதஸ்தா குளத்தில் இருந்த திமிர்வாதக்காரன், மீன்களையும் அப்பங்களையும் கொடுக்கப்பட்ட ஐயாயிரம் பேர், இயேசுவின் சகோதரர்கள், மத தலைவர்கள், பிறவி குருடர்கள், மரியாள், மார்த்தாள், பிலாத்து, இதை போல நிறைய நபர்களை இந்த யோவான் புஸ்தகத்தில் நம்ம படித்தோம். எல்லாரும் ஒரு தீர்மானத்தோட கடந்து போனாங்க. எல்லாரும் ஒரு தீர்மானத்தோட கடந்து. அதனால நாமளும் இந்த நாளில ஆண்டவருடைய மரணம் உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிற நாம், விசுவாசித்து நடக்கிற நாம், இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டியதை அறிந்து கொள்கிற நாம் தேவனுடைய கண்ணோட்டத்தை புரிந்து கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில தேவ தூதர்களும் பரலோகமும் எப்படி வேலை செய்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள அவரோடு கூட கரக்கோர்த்து அவருடைய ஊழியத்தை முடிப்பதற்கு நம்ம ஒப்புக் கொடுப்போம். நமக்குன்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கும், அப்படி இல்லைங்க. ஆண்டவருடைய சித்தம் என்ன, விருப்பம் என்ன, இதை நாம புரிந்து கொள்வோம். பேதுரு உணர்ந்து கொண்டார். ஒரு வெற்றிகரமான ஊழியக்காரனாக அவர் நமக்கும் அப்படி ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அதனால ஆண்டவருடைய கிருபையை பற்றி தாழ்மை உள்ளவர்களாய், மற்றவர்களை குறித்து மற்றவர்களை குறைகளை காணாதபடி அவர்களை ஆத்தும ஆதாயம் செய்யக்கூடிய நோக்கத்தோடு கூட ஆண்டவரில் நிலைத்திருப்போம். கர்த்தர் ஆசீர்வாதத்தை நடத்துவாராக.
ஆமேன், ஆமேன். நன்றி ஐயா.